குயில் பாட்டு கேட்டிடவே குதித்தோடி வா என்றான் குழந்தை போலே, குழந்தை போலே, குழந்தை போலே. குயில் பாட்டு கேட்டிடவே குதித்தோடி வா என்றான் குழந்தை போலே, குழந்தை போலே. மயிலாடும் தோப்போகம் மனமொன்றி பேசிடவே வா வா என்றான். மயிலாடும் தோப்போகம் மனமொன்றி பேசிடவே வா வா என்றான், வா வா என்றான், வா வா என்றான், வா வா என்றான். குயில் பாட்டு கேட்டிடவே குதித்தோடி வா என்றான் குழந்தை போலே, குழந்தை போலே, குழந்தை போலே. மயிலாடும் தோப்போகம் மனமொன்றி பேசிடவே வா வா என்றான், வா வா என்றான், வா வா என்றான். முயலோடி பிடிப்போமா முகிலாட பார்ப்போமா, முயலோடி பிடிப்போமா முகிலாட பார்ப்போமா என்றே சொல்லி, என்றே சொல்லி. முயலோடி பிடிப்போமா முகிலாட பார்ப்போமா என்றே சொல்லி, என்றே சொல்லி. வயயோகம் ககம் பற்றி வகப்பினிலே நடக்கின்றான் மயங்கி போனேன், மயங்கி போனேன், நான் மயங்கி போனேன். வயயோகம் ககம் பற்றி வகப்பினிலே நடக்கின்றான் மயங்கி போனேன், மயங்கி போனேன். குயில் பாட்டு கேட்டிடவே குதித்தோடி வா என்றான் குழந்தை போலே, குழந்தை போலே. மயிலாடும் தோப்போகம் மனமொன்றி பேசிடவே வா வா என்றான், வா வா என்றான், வா வா என்றான், வா வா என்றான், வா வா என்றான். கீதங்கள் கேட்கும் அந்த கிணற்றோக படிக்கட்டில் கீற்றாய் என்னை, கீற்றாய் என்னை. கீதங்கள் கேட்கும் அந்த கிணற்றோக படிக்கட்டில் கீற்றாய் என்னை, கீற்றாய் என்னை. பாதங்கள் தாம் நோக்க பாகென்ன என்றேதான் பாட்டும் சொன்னான். பாதங்கள் தாம் நோக்க பாகென்ன என்றேதான் நாட்டும் சொன்னான், பாட்டும் சொன்னான். கீதங்கள் கேட்கும் அந்த கிணற்றோக படிக்கட்டில் கீற்றாய் என்னை, கீற்றாய் என்னை, கீற்றாய் என்னை, பாதங்கள் தாம் நோக்க பாரென்ன என்றேதான் பாட்டும் சொன்னான், பாட்டும் சொன்னான், பாட்டும் சொன்னான். நாதத்தில் தான் மயங்க நான் என்ன செய்வேனோ? நாதத்தில் தான் மயங்க நான் என்ன செய்வேனோ? நாணம் மோதும், நாணம் மோதும். நாதத்தில் தான் மயங்க நான் என்ன செய்வேனோ? நாதத்தில் தான் மயங்க நான் என்ன செய்வேனோ? நாணம் மோதும், நாணம் மோதும். ஓதுகின்ற வேதமென உயிர் வகுடும் பாட்டாக உழவும் காற்றே. ஓதுகின்ற வேதமென உயிர் வகுடும் பாட்டாக உழவும் காற்றே, உழவும் காற்றே, உழவும் காற்றே. நாதத்தில் தான் மயங்க நான் என்ன செய்வேனோ? நாதத்தில் தான் மயங்க நான் என்ன செய்வேனோ? நாணம் மோதும், நாணம் மோதும், நாணம் மோதும். நாதத்தில் தான் மயங்க நான் என்ன செய்வேனோ? நாணம் மோதும், நாணம் மோதும், நாணம் மோதும். ஊதுகின்ற வேதமென உயிர் வகிடும் பாட்டாக உயவும் காற்றே, உயவும் காற்றே, உயவும் காற்றே, உயவும் காற்றே. குயில் பாட்டு கேட்டிடவே குதித்தோடி வா என்றான் குழந்தை போலே, குழந்தை போலே, குழந்தை போலே. தேனுருகும் அவன் பாட்டில் நான் உருகி நின்றிடவே, தேனுருகும் அவன் பாட்டில் நான் உருகி நின்றிடவே, தேவி என்றே, தேவி என்றே. தேனுருகும் அவன் பாட்டில் நான் உருகி நின்றிடவே, தேவி என்றே, தேவி என்றே. தேனுருகும் அவன் பாட்டில் நான் உருகி நின்றிடவே, தேவி என்றே, தேவி என்றே, தேவி என்றே, தேவி என்றே. ஏன் உருகி போகின்றாய், ஏன் உருகி போகின்றாய் என்னவளே, என்றழைக்க எங்கே நானும்? ஏன் உருகி போகின்றாய் என்னவகே என்றழைக்க எங்கே நானும்? ஏன் உருகி போகின்றாய் என்னவகே என்றழைக்க எங்கே நானும், எங்கே நானும், எங்கே நானும்? ஏன் உருகி போகின்றாய் என்னவகே என்றழைக்க எங்கே நானும், எங்கே நானும், எங்கே நானும்? ஊனுகுக உயிர் உருக, ஊனுகுக உயிர் உருக, உகம் இறந்து வசமானேன் உன்றன் கண்ணில். ஊனுகுக உயிர் உருக, உகம் இறந்து வசமானேன் உன்றன் கண்ணில், உன்றன் கண்ணில். வானோடு மேகமென வட்டமிடும் வெறி கண்டே வாழ்கின்றேனே, வாழ்கின்றேனே. வானோடு மேகமென வட்டமிடும் வெறி கண்டே வாழ்கின்றேனே, வாழ்கின்றேனே, வாழ்கின்றேனே. குயில் பாட்டு கேட்டிடவே குதித்தோடி வா என்றான் குழந்தை போகே, குழந்தை போகே, குழந்தை போகே. மயிலாடும் தோப்போகம் மனம் ஒன்றி பேசிடவே வா வா என்றான், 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 வா வா என்றான்.